பூரட்டாதி நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் இது. பிரமன் எழுதிய விதி. பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் உங்களின் வாழ்க்கையில் நடைபெற போன்ற யோகங்கள், பிரச்சனைகளை, திசைகள், அதாவது பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசை, உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்கள், அந்த கிரகங்களின் திசைகள் நடக்கும்போது அந்த கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் என்ன பலன், நீசம் பெற்றால் என்ன பலன், பகை பெற்றால் என்ன பலன் என்பதை சுருக்கமாக வடிவாக பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான பார்க்கிறதுடன் தனித்தனியாக ஒன்றின் தொழில், குடும்பம் மற்றும் உங்களின் குணாதிசயங்கள், நோய் போன்ற சகலவற்றை தனித்தனியாக விரிவாக பார்க்கலாம். பார்க்கிறதோட உங்களுக்கான நீங்கள் பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து, நீங்கள் தினமும் மந்திரத்தை, ஒரு சிறு மந்திரம் சொல்லுவேன், அந்த மந்திரத்தை கூறுவதும் உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல் தடுக்கலாம். தடுக்கக்கூடிய மந்திரமாகவும், அது மட்டும் இல்லாமல் வழிபட வேண்டிய வழிபாடுகள் போன்றவற்றை அறிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. சகலவற்றை அறிந்து கொள்ள இருபத்தேழு நட்சத்திரங்களின் வரிசையில் இருபத்தைந்தாவது இடத்தை பெறுவது பூரட்டாதி நட்சத்திரம் ஆகும். இதன் அதிபதி குரு பகவானார். பூரட்டாதி நட்சத்திரத்தின் முதலாம், இரண்டாம், மூன்றாம் பாதங்கள் கும்ப ராசிக்கும் நாலாம் பாதம் மீன ராசிக்கும் சொந்தமானது ஆகும். இதில் முதலாம் இரண்டாம் பாதங்கள் கணுக்கால்களையும் நாலாம் பாதம் கால் முழங்காலையும் ஆளுமை செய்கின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதலெழுத்துக்கள் சேயண்ணா, சோண்ணா, தாவண்ணா, தீயண்ணா ஆகியவை. தொடரெழுத்துக்கள் நோவண்ணா, நவ்வண்ணா ஆகியவை ஆகும். இது ஆண் இனமாக கருதப்படுகின்றது. உங்களின் குணாதிசயங்களை பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரங்களின் குணாதிசயம், குடும்பம், தொழில் போன்றவற்றை தனித்தனியாக விரிவாக பார்த்துட்டு வந்து பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசைப்பலங்களையும் சுருக்கமாக பார்த்து மந்திரங்கள் வழிபாடுகளையும் தொடர்ந்து பார்க்கலாம். உங்களின் குணாதிசயங்களை பார்க்கலாம். சரியோ, அதுக்கு முதல் இதுவரைக்கும் வீடியோ உங்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணால் சப்ஸ்கிரைப் சிவப்பு கலருக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கெல்லாம் ஒன்று கிளிக் கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போடுவேன் அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்படலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். இந்த கொமாண்ட் வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக ஜாதகம் சம்பந்தமாக கைரேகை சம்பந்தமாக எழுதி கேட்கலாம். இலவசமாக ஒட்டு கேள்வி தெளிவான கேள்விக்கு இந்த யூடியூபில் இருக்கிற கொமாண்டில் எழுதி கேட்பவர்களுக்கு பதில் கிடைக்கும். ஒரு கேள்வி தெளிவான கேள்வி ஜாதகம் சம்பந்தமாக கைரேகை சம்பந்தமாக எழுதி கேட்கலாம். தெளிவான ஒரு கேள்விக்கு பதில் கிடைக்கும். வடிவாக விரிவாக முழுமையாக பல கேள்வி கேட்கணுமெண்டா வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி கேளுங்கள். போன் எடுத்தால் எடுக்க மாட்டேன், எனக்கு நேரம் இல்லை. தொடர்ந்து பார்க்கலாம். இது Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனல். கைரேகை சம்பந்தம் அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் கோடீஸ்வர ஜோகங்கள், நன்மை தீமைகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், பணம் இல்லாமல் தொழில், குடும்பம், திருமணம், குழந்தை என்று சக்கலவற்றை பற்றி நாம் போட்டுக்கிறோம். கைரேகை சம்பந்தமாக கைரேகை ஜாதகத்தையும் ஒப்பிட்டு தோஷங்கள் மற்றும் மேடுகள், கைரேகையில் இருக்கிற ஆயுள் ரேகை என்று ஒவ்வொன்றையும் உங்கள்கிட்ட கையில் இருக்கிற ரேகையே இதில் நான் போட்டுக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.
சகல விதமான ரேகைகள் வடிவங்களுக்கான பலன்கள் எல்லாம் போட்டுக்கிறேன். நீங்கள் பாருங்கள், பிளேலிஸ்டில் கொடுத்துருக்கிறேன். Vasiragi கைரேகம் ஜோதிடம் சேனல் யூடியூபில் அடித்து கம பண்ணிட்டு சேர்ச் வரல எது சம்மந்தம் அறிய முடியுமோ அது சம்மந்தம் எழுதி பார்க்கலாம். கைரேகை சம்மந்தமாக மட்டும் இல்லாமல் மாத ராசி பலன்கள், நட்சத்திரங்களின் ரா ரகசியம், வாழ்க்கை ரகசியம், ராசிகளின் வாழ்க்கை ரகசியம், புத்தாண்டு பலன், கிரகப்பேச்சு பலன்கள், சனி குரு ராகு கேது பேச்சு பலன்கள் எல்லாம் போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். இது Vasiragi அஸ்ட்ராலஜி, இந்த Vasiragi அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலும் என்ற சேனல் தான். அதில் ஜாதகம் சம்பந்தமாக போட்டு வரேன், அதுலேயும் நீங்கள் பார்க்கலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். தொடர்ந்து பாருங்கள். பூரட்டாதி நட்சத்திர அதிபதி குற்று பகவான் என்பதனால் நியாய அநியாயங்களை தைரியமாக எடுத்து உரைப்பவர்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். நியாய அநியாயத்தை தைரியமாக எடுத்துரைப்பவர்கள், தட்டி கேட்கக்கூடிய ஒரு நியாய அநியாயத்தை தொலைநோக்கி சிந்தனை அதிகம், தொலைதூர சிந்தனை உடையவர்கள் அதிகம் என்பதால் எப்பொழுதும் எதையாவது சிந்தனை செய்து கொண்டே இருப்பார்கள். மற்றவர்களுக்காக பாடுபடுபவர்கள். முன்கோவியாக இருந்தாலும் பரந்த மனம் இருக்கும். தன்னை பற்றி குறை கூறுவதை பொறுத்து கொள்ள மாட்டார்கள். எந்த பிரச்சனைகளையும் நியாயமாக தீர்த்து வைப்பவர்கள். உணர்வுகளை அடக்கி ஆளக்கூடிய திறன் கொண்டவர்கள். நல்ல அறிவாற்றலும் பேச்சாற்றலும் இருக்கும். பால், நெய், தயிர் போன்றவற்றை விரும்பி உண்பவர்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். அப்பாவி, பிழைக்க தெரியாதவர் என பலர் நினைத்தாலும் சாதுர்யமாக பேசி பொருள் பட ஈடுபாடுபவர்கள். எல்லாம் தெரிந்தாலும் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் பிறர் பேச்சுக்கு மதிப்பளிப்பவர்கள். தானுண்டு தன் வேலையுண்டு என இருந்தாலும் சமூகத்தின் மீது பற்றுடையவர்கள். காலத்திற்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்ளாமல் விதி முறைகளையே பின்பற்றுபவர்கள். யாருக்கும் தொந்தரவு தராத இலகிய மனம் கொண்டவர்கள். அடுத்தது குடும்பத்தை பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் குடும்பத்தின் மீது அதிக அக்கறை இல்லாதவர்களாக இருப்பார்கள். குடும்ப வாழ்க்கை என்பது இவர்களுக்கு தாமரை இலையில் தண்ணீர் போலத்தான் பட்டும் படாமல் இருக்கும். வாழ்க்கையில் பற்று குறையும். பிள்ளைகள் மீது அதிகம் பாசம் இருக்கும். தாய் தந்தைக்கு ஏற்ற மகனாகவோ மகளாகவும் சகோதர சகோதரிகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்பவர்களாகவும் இருப்பார்கள். யாருடைய சொத்துக்கும் ஆசைப்பட மாட்டார்கள். அதுபோல தங்களுடைய சொத்தையும் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டார்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். சிறு வயதிலேயே பெரிய அனுபவங்களையும் கசப்பான சம்பவங்களையும் சந்திக்க நேரிடும் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சிறு வயதிலேயே பெரிய அனுபவங்கள், கசப்பான சம்பவங்கள், பிரச்சனைகளை சந்தித்து இருப்பார்கள்.
ஆடை அணிகலன்களை விரும்பி அணிபவர்கள். வீண் செலவுகள் செய்ய மாட்டார்கள். ஞான அறிவாற்றல் அதிகம் இருக்கும் இவர்களுக்கு. இவர்கள் குடும்பத்தில் பெரிதாக பற்றற்றவர்களாகவும் இருப்பார்கள். அதாவது கணவன் மனைவிக்கிடையில் பற்று இருக்காது. சரி, இவர்களின் தொழிலை பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் துறவரம், ஆன்மீகம், தத்துவம் ஆகியவற்றில் ஈடுபாடு உள்ளவர்கள். இருபத்தாறு வயது வரை கஷ்டங்களை சந்தித்தாலும் இருபத்தேழு வயது முதல் பல வகையில் முன்னேற்றங்கள் ஏற்பட்டு பொருளாதாரம் உயர்வடையும். கல்வி ஆசிரியர்களாகவோ அறிவியல் அறிஞராகவோ பலர் கல்லூரி பள்ளி போன்றவற்றை நிர்வகிப்பவர்களாகவும் இருப்பார்கள். சமூகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக சங்கங்கள் வைத்து நடத்துபவர்கள். இசை இலக்கியத்தில் ஈடுபாடும் மதம் சார்ந்த கல்வித்துறைகளிலும் பொதுப்பணி தலைவர்களாகவும் பணிபுரிவார்கள். பணம் புரளும் இடம், தங்கம் விற்கும் இடம் மற்றும் போன்றவற்றில் பணிபுரிபவர்களாகவும் விளையாட்டுத்துறையில் சிறந்த வீரர்கள் என்பதால் அதிலும் பரிசுகளையும் லாபங்களையும் பாராட்டுக்களையும் பெறுவார்கள் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். இவர்களின் நோய்களை பார்ப்போம். எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருப்பவர்களாதலால் நோய் எவ்வளவு சீக்கிரம் வருவதில்லை இவர்களுக்கு. வந்தால் கால் மூட்டுக்களில் வலி வந்து மருத்துவ செலவினை உண்டாக்கும். எலும்பு ரீதியான நோய்களே இவர்களுக்கு வரும். கால் மூட்டு தொடர்பான, கால் எலும்புகள் தொடர்பான நோய்கள். திசைப்பலங்கள், பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசைப்பலங்கள், கூற வேண்டிய மந்திரம் என்பனவை தொடர்ந்து பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திர அதிபதி குரு பகவான் என்பதால் முதற் திசையாக குரு திசை வரும். இத்திசையின் மொத்த காலங்கள் பதினாறு பதினாறு வருடங்கள் என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கு கணக்கிட்டு மீதமுள்ள தசாபுத்திகள் அறியலாம். இளம் வயதிலேயே சுபக்கிரக திசை வருவதால் முன்னேற்றமும் பெற்றோர் பெரியோர்களின் ஆசியும் குடும்பத்தில் சுபிட்சமும் உண்டாகும் இந்த சுக்கிர திசையின் போது. இரண்டாவதாக பத்தொன்பது வருட காலங்கள் சனி திசை நடைபெறும். இத்திசை காலங்களில் அசையா சொத்து சேர்க்கை, பூமி மனை வாங்கும் யோகம், வேலையாட்களால் அனுகூலம் உண்டாகும், மக்களின் செல்வாக்கும் கிட்டும். மூன்றாவதாக வரும் புதன் திசை பதினேழு வருடங்கள் நடைபெறும். இத்திசை காலங்களில் எதிலும் எதிர்நீச்சல் போட்டு முன்னேற வேண்டிய வரும். எடுக்கும் முயற்சிகளில் தடைகளுக்கு பின் வெற்றி கிட்டும். மூன்றாவது வாரம் புதன் திசையின் போது எடுக்கும் முயற்சிகளில் தடைகளின் பின்னேயே வெற்றி கிட்டும். அது மட்டும் இல்லாமல் ஏற்ற இறக்கமான பலன்களையும் எதிர்நோக்க வேண்டி வரும். எதிலும் எதிர்நீச்சல் போட்டு கஷ்டப்பட்டு அடைய வேண்டி வரும். இந்த புதன் திசையின் போது கஷ்டப்பட்டுத்தான் நீங்கள் நீங்கள் அடைய விரும்புவதை அடைய முடியும்.
நான்காவதாக வரும் கேது திசை ஏழு வருட காலங்கள் நடைபெறும். இத்திசை காலங்களில் ஏற்ற இறக்கமான பலன்கள் உண்டாகும். இவ்வாழ்வில் இல்வாழ்வில் ஈடுபாடு குறையும், மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும், ஆரோக்கியத்தில் பாதிப்பு உண்டாகும். கேது திசையின் போது இல்லற வாழ்க்கையில் ஈடுபாடு குறைந்து ஆன்மீகத்தில் நாட்டம் ஈடுபடும். ஐந்தாவதாக வரும் சுக்கிர திசை இருபது வருடங்கள் நடைபெறும். சுக்கிரன் பலம் பெற்றிருந்தால் அசையும் அசையா சொத்துக்கள் சேர்க்கைகளும் பிள்ளைகளால் பெருமைகளும் பொன் பொருள் சேரும் யோகமும் சுப காரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும் வாய்ப்புகளும் உண்டாகும். இந்த யோகங்கள் என்று சொன்ன திசை பலன்களின் போது அந்த யோ யோகம் தரும் கிரகங்கள், அதாவது அந்த திசை யோகம் உங்களுக்கு தரும் என்று சொன்னேனே, அந்த திசைகளின் போது யோகம் தரும் திசை நடக்கும் அந்த கிரகங்கள் குருவோ இல்லாட்டி சுக்கிரனோ எது எந்த திசையாக இருந்தாலும் சரி, அந்த திசை தரும் கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். அதுவும் அந்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் அந்த கிரகம் இருக்கும் வீட்டு அதிபதியும் ஆட்சி உச்சம் பெற்று அந்த வீட்டு அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்துல அமைந்து விட்டால் சகலவிதமான குபேர யோகத்தை கோடீஸ்வர யோகத்தை நீங்கள் பெறும். இந்த அந்த ஜாதகத்தை சேர்ந்தவர் கோடீஸ்வர யோகத்தை அந்த திசையின் போது நடைபெறும். சரியா என்பதை நான் சொல்கிறேன். இவருக்கு குரு திசை மற்றும் இவருக்கு சனி திசையும் ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களை கொடுக்கும். அதாவது நான் சொன்ன போல குரு ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோண குரு ஆட்சி உச்சம் பெற்று இருந்தாலே நல்ல யோகம்தான். குரு ஆட்சி உச்சம் பெற்று இருந்து அந்த இருக்கும் வீட்டு அதிபதியும் ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் அமைந்து விட்டால் இந்த குழந்தை பிறந்த உடனேயே அந்த பெற்றோருக்கு ஒரு குபேர யோகத்தையே கொடுக்கும். அதே போல அடுத்து ரெண்டாவது திசையும் அப்படித்தான், பத்தொன்பது வருடம் சனி திசை, அதுவும் பூமி மன யோகம் உண்டு. அந்த சனி நீசமோ பகையோ பெற்றிருக்கக்கூடாது. பகை பெற்றிருந்தால் ஏற்று இறக்கமானாலும் சனி ஆட்சி உச்சம் பெற்று தான் இருக்கும். இருந்தாலும் அந்த சனி இருக்கும் வீட்டதிபதியும் ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் இருக்கணும். அதாவது சனி திசை நடக்கும்போது இவர்களுக்கு யோகமான பலன்களாக இருக்கா இருந்தாலும் சனி இருக்கும் வீட்டு அதிபதியும் ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணத்தில் இருந்து விட்டால் இவருக்கு சகலவிதமான பூமி மனை வனம் கோடீஸ்வர யோகம் குபேர யோகத்தையே கொடுக்கும். சரி, புதன் திசை பெரிதாக இவர்களுக்கு நன்மை இல்லை. எதிர்நீச்சல் போட்டே வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். அது ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் பிரியோசனமே இல்லை. அது நீசம் பெற்றிருந்தா கூட நல்லதென்றே சொல்லலாம் புதன். சரியா, ஆட்சி உச்சம் பெற்றிருக்கும் அது உங்களுக்கு பிரச்சனைகளை தான் தரும்.
கேது திசையும் உங்களுக்கு பிரச்சனையான பலன்களையே கொடுக்கும். சுக்கிர திசை ஐந்தாவது வருடம் சுக்கிர திசை இருபது வருடங்கள் உங்களுக்கு நன்மைகளை தரும். இந்த சுக்கிரன் சுக்கிரன் இருக்கும் வீட்டதிபதியும் ஆட்சி உச்சம் பெற்று அந்த வீட்டதிபதி கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து விட்டால் சகல விதமான குபேர யோகத்தையே கடைசி காலங்களில் நீங்கள் அனுபவிப்பீர்கள் இந்த இருபது வருடங்கள். சரி, நீங்கள் வழிபட வேண்டிய விருட்சம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களின் ஸ்தல விருட்சம் பாலுள்ள தேம மரம். இம்ம இம்மரம் உள்ள ஸ்தலங்களில் வழிபாடு செய்வது நல்லது. இந்த நட்சத்திரத்தினை அக்டோபர் மாதத்தில் பன்னெண்டு மணிக்கு மேல் தலைக்கு மேல் காண முடியும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், நீங்கள் கூற வேண்டிய மந்திரம், உங்களுக்கு பொருத்தமற்ற திருமணத்துக்கு பொருத்தமற்ற நட்சத்திரங்கள், பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு திருமணத்துக்கு பொருத்தமற்ற நட்சத்திரங்கள் போன்றவற்றை பார்க்கலாம். சரியோ? நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் வந்து கடலுடன் கூடிய கடலுடன் கூடிய இது சிவன் கோயில் மற்றும் பெருமாள் கிருஷ்ணன் கோயில்கள் போன்றவற்றை வழிபடலாம். நவக்கிரகங்கள் யாகம் செய்தல், நவக்கிரக வழிபாடும் செய்தல் நன்மையை தரும். குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு நன்மைகளை தரும். நீங்கள் கூற வேண்டிய மந்திரத்துக்கு முதல் உங்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்களை பார்க்கலாம். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம் ஆகிய நட்சத்திரங்கள் திருமணத்துக்கு பொருந்தாது. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம் போன்றன திருமணத்துக்கு பொருந்தாது. நீங்கள் கூற வேண்டிய இந்த மந்திரத்தை தின ஒவ்வொரு நாளும் எத்தனை நேரம் முடியும் ஆயிரத்தி எட்டு தரமோ நூற்றி எட்டு தரமோ கூறி வாருங்கள், உங்களுக்கு நன்மைகள் தரும் கிடைக்கும். கடைசி ஒரு தரமாக கூடி வாருங்கள். ஒரு வர்ற பிரச்சனை தலைக்கு வந்த தலைப்பாவிட போக வைக்கிறதுக்கு ஒரு நூற்றி எட்டு தரம் பதினெட்டு தரம் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு தரம் சொல்லுங்கள் இந்த மந்திரத்தை. சரியா? ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் யசாய கு குபேராய வைஸ்ரவணாய தனதஞ்சாதி பதையே தனதாஞ்ச சம்ருத்திம் மே தேஜி தாபாய இஸ்வகா. மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்லையும் இதுலையும் எழுதுறேன்னு பார்த்து.